உங்க கோரிக்கை சம்பந்தமா ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது பேப்பர்ல எல்லாம் கூட நோட்டிபிகேஷன் வந்தது. பதினாறாம் தேதி வரைக்கும் டேட்டு போட்டு ஒரு டெண்டர் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அந்த டெண்டருக்கு யாருமே ஆள் முன் வரல. அதனால பதினாறாம் தேதிங்கிறத இருபத்தி ஏழு வரைக்கும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்கள் அனைத்தும் எடுத்துக்கிட்டு பிடபிள்யூ வந்துட்டு இருக்கிறார். ஓகேங்களா? உங்களுடைய
ஆய்வறிக்கை என்னாச்சு? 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 ஆய்வறிக்கை என்னாச்சு? உடனடியாக அமைத்திடு. மக்களின் மக்களின் வீடுகளை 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 பாதுகாத்து சிக்கல எத்தனை நாளை கிடப்போம்? குழந்தைகளை குழந்தைகளை படிப்புக்கு என்ன செய்வோம்? பொருளாதாரம் என்ன செய்வோம்? விலைவாசி ஏற்றத்தில் பிச்சைதான் எடுக்கணும், பிச்சைதான் எடுக்கணும். மாநில அரசு மக்களின் கோரிக்கை கேட்கலையா? கேட்கலையா?
அவங்க கை வச்சாங்க, நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
சொல்லணும். இல்லை என்றால் இல்லை என்றால் போராட்டம் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்குமா?
இப்ப வேலை
நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து பதில் சொல்ல போறாங்க. தயவுசெய்து கவனமா கேட்டுங்க. அதுக்கு அந்த மாதிரி ஒத்துழைப்பு கொடுங்க, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க ப்ளீஸ்.
நான் தாசில்தார் உழவர்கரை தாசில்தார்.
உங்க கோரிக்கை சம்பந்தமா ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது பேப்பர்ல எல்லாம் கூட நோட்டிபிகேஷன் வந்தது. பதினாறாம் தேதி வரைக்கும் டேட்டு போட்டு ஒரு டெண்டர் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அந்த டெண்டருக்கு யாருமே ஆள் முன் வரல. அதனால பதினாறாம் தேதிங்கிறத இருபத்தி ஏழு வரைக்கும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்கள் அனைத்தும் எடுத்துக்கிட்டு பிடபிள்யூ ஏஇ வந்துட்டு இருக்கிறார். ஓகேங்களா? உங்களுடைய கோரிக்கையை.